ஒரு ஞாபகம் வந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கிறுகிறுப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 பேரிச்சம்பழத்தை சாப்பிடுங்க, சாப்பிட்டு தண்ணியை குடிங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அன்றைக்கி 5 மணி ஈவினிங் 5 மணி, காலையிலேயே கிடையாது, 5 மணிக்கு 2 பேரிச்சம்பழம் சாப்பிட்டேன். அந்த கிறுகிறுப்பு சரியாக போச்சு.
ம்.
அந்த ஒரு மாதிரி சுற்றுறது, அந்த பசியில் சுற்றும்ல, அதுவும் சரியாக போயிடுச்சு.
ம். கிறக்க மாதிரி இருந்தது.
அப்புறம் ஐயா கிட்ட கூப்பிட்டு ரெண்டாவது தான் நான் சொன்னேன், நீங்கள் இன்னும் 2 சாப்பிடுங்கயான்னு சொல்லிட்டாரு. ஏன்னா நான் பயந்துடக்கூடாதுன்னு சொன்னாரோ அல்லது தெம்பு இருக்கட்டும்னு சொன்னாரோ அது நம்மளுக்கு தெரியாது. இன்னும் 2 பழத்தை சாப்பிடுங்கய்யா, சாப்பிட்டு தண்ணியை சாப்பிடுங்கன்ட்டாரு. சாப்பிட்டு 6:30 மணிக்கு அன்றைக்கி போய் வீட்டில் அந்த ஒரு கொஞ்சம் கீரையும் ஒரு சப்பாத்தியும் சாப்பிட்டுக்கிட்டேன். மறுநாள் 24 மணி நேரம் இருந்தேன். ஓட்டு போடுறேன் அன்றைக்கி மறுநாள். அன்றைக்கி இருந்தேன், அன்றைக்கி ஒன்றும் இல்லை, அன்றைக்கி இருந்தே ஒன்றும் இல்லை. இடையில இந்த மாதிரி இந்த மதுரைக்கெல்லாம் போய் அலைஞ்சிட்டு தெரிஞ்சுட்டு விட்டுட்டு வந்தேன்.
ம். ம்.
ஒன்றுமே ஆகலை. அவ்வளோ வெயில், எல்லோரும் சாப்பிட்றவங்க கூல்ட்ரிங்க் சாப்பிட்றாங்க, என்னென்னமோ சாப்பிட்றாங்க. அவ்வளோ கஷ்டத்துலேயும் நம்ம பேசாமல் கல் கணக்கிட்டு சும்மா அந்த நீர் மருத்துவத்தை நீரை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். நம்ம நல்லா சிறப்பாக போயிட்டு சிறப்பாக வந்துட்டோம்.
சந்தோஷம்.
அதனால் அலைஞ்சாலும் பிரச்சனை இல்லை, திரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை. வேலை செஞ்சால் உங்களுக்கு ஒரு வேளை வேலை செய்யும் போது கை கால் தூக்க முடியல, இல்லை இது தூக்கி எடுத்து இப்படி வைக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சாப்பிட்டுக்குங்கன்றாரு.
ம், கிறக்கமாக இருக்கு. ம்.
உணவே வேணும் ஆசைப்பட்டீங்கன்னா உணவே சாப்பிட்டுக்குங்கன்னு சொல்கிறாரு. அடுத்து தொடர்ந்து நீங்கள் நீர் வைத்தியத்தை பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. அதனால் எல்லா வழியிலையும் ரொம்ப லகுவாக இருக்குது. இதை விட லகுவாலாம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்காது.
இரவு உறக்கம் அப்படிங்க நல்லபடியாக வந்துருது.
உறக்கமெல்லாம் பக்கா. நாங்கள் வந்து வள்ளல் பெருமானுடைய வழியில் இருக்கிறதுனால காலை 3 மணிக்கு எந்திரிக்கணும்னு சொல்லி படுத்துடுறோம். 3 மணிக்கு நம்மளையே தெரியாமல் நம்ம 2:45 2:30க்கெல்லாம் எந்திரிச்சிடுறோம். எந்திரிச்சிட்டு பேசாமல் இந்த விஷயத்தையும் அந்த விஷயத்தையும் யோசனை பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டே அப்படியே காலத்தை போக்கி விடிஞ்சிருது. எல்லாம் செஞ்சுட்டு இன்றைக்கி 5:30 மணிக்கு ஐயாவை சந்தித்தோம். சந்திச்சுட்டு நேராக குகைக்கு கூப்பிட்டு போனேன், கைலாச குகைக்கு. அங்கே பூதநாராயணன் கோயிலுக்கு போனோம். எல்லாம் பார்த்துட்டு வந்து இங்கே நேற்று பேசிக்கிட்ட மாதிரி இங்கே 9:30 மணிக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுதான் விஷயம். அவரை பற்றி சந்தேகமெல்லாம் நம்மளுக்கு இனி வேண்டியதில்லை.
தேவையில்லை. ம்.
நம்மளுக்கு தேவை நம்ம உடம்பை பற்றி சந்தேகத்தை மட்டும் கேளுங்க.
அவ்வளோதான்.
சரிதானுங்கய்யா?
அருமை அருமை. ஐயா இப்போ தொடக்கத்தை பண்ணி வச்சுட்டாரு ஐயா கோபால், கம்பம் கோபால் வந்து.
நீங்கள் வந்தவங்களுக்கு எல்லாரும் நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
எல்லாருமே இதை முயற்சி பண்ணி பிடிங்க.
ம்.
வீட்டில் ஒரு வார்த்தை சொல்கிறேன், இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், ஏன்னா உங்களுக்கு தைரியம் வரணுங்கிறதுக்காக. எங்கள் வீட்டில் சொன்னாங்க, நீங்கள் சாப்பிடாம இருந்தால் ஏதாவது ஆகி போச்சுன்னா எங்களுக்கெல்லாம் யார் பதில் என்ன ஏதுன்னு கேட்டாங்க.
<laughs> உண்மைதான் உண்மைதான்.
ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், மனசை கல்லாக்கிக்கிட்டு.
ஆ.
நான் இறந்துட்டா தூக்கி சுடுகாட்டில் போட்டுரு, இன்னைக்கு இல்லைன்னா இன்னும் 10 வருஷங்கள் திறக்க போகிறேன், 50 வருஷங்கள் திறக்க போகிறேன், அது இன்னைக்கு நடந்துருச்சுன்னு நினச்சிக்கோ, திடீர்னு அட்டாக் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டேங்கய்யா.
ஆ. என்ன பண்ண முடியும்?
அதுக்கு மேலே அவங்க எதுவுமே பேசலைங்க.
பேசலை.
இதுதாங்க விஷயம். ஏன்னா ஐயாவுக்கு இப்போ சப்போர்ட்டு நான் ஒரு ஆள் தான், புரிஞ்சுக்குங்களா?
ம்.
ஏன்னா இவர் சாப்பிட்டாரு சாப்பிடலங்கிறது உங்களுக்கு தேவையில்லை, தெரியாது. நான் சாப்பிடாம இருக்கேங்கிறது இப்போ எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்,
கண்ணு மேலே தெரியும் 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 தெரியும்.
புரியுதுங்களா? இப்போ மதுரைக்கு போனால் அந்த இவர் கூடயே இருந்தார், இவர்கிட்ட கேட்டுக்குங்க என்ன சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு.
அந்த சப்பாத்தி இல்லாமல் பழங்கள் எடுத்துக்கலாமா?
இல்லை, அது இப்போ
அதெல்லாம் வேணான்றாரு. எல்லாத்துலேயுமே வந்து அவர் என்ன சொல்கிறாரு, விஷம் இருக்குன்றாரு.
அவர் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணுங்க.
ஐயா சொன்னது மாதிரி தான், முடியாத பட்சத்துக்கு வேற வேற சொல்லுவார்.
முடியாத பட்சத்துக்கு, இல்லை முடியாத பட்சத்துக்கு. ஆ.
அவர் சொல்லுவார், எல்லாம் நிறைய சொல்லுவார்,
அதுக்கு போண்டா கூட தின்னுட்டு போயிடலாம்.
ஓ.
அப்போ போண்டா கூட தின்னுட்டு போயிடலாம். ஒன்றும் பெருசாக இல்லை, ஒன்றும் சாதிக்க வேண்டியதில்லை.
அது நிறைய சொல்கிறாரு, நிறைய சொல்கிறாரு.
நீங்கள் ஒன்றும் பெருசாக இல்லை, ஒன்றும் மனசை போட்டு பெருசாலாம் சிந்திக்க வேண்டாம்.
பெருசெல்லாம் சிந்திக்க வேணாம் நீங்கள், இது இல்லை அது இல்லை, ஐயா
அது
இல்லை,
சாப்பாடு கிடைக்கிறதா சாப்பிட்டுக்கோ,
அப்படியே.
வேலை முடிச்சுட்டு போயிரு. அதை விட்டு விட்டு மறுபடியும் சுத்தத்துக்கு வா.
சுத்தத்துக்கு திரும்ப தண்ணி சுத்தத்துக்கு வா.
சுத்த சைவத்தை போண்டாங்கிறது சைவம் தான், அது ஒன்றும் பெருசாக இல்லை.
6 மாதத்துக்குள்ளே நீ கிளியர் ஆகிட்டு எதுவுமே சாப்பிடாம வந்துடணும்.
ம்.
அதுக்கப்புறம் உனக்கு தண்ணி தான் காட்டுறதா.
தண்ணி தான், தண்ணியும் காற்று தான். இடையில நீ என்ன பிரியாணி தின்னா கூட சுத்தப்படுத்திடு. என்ன பிரியாணி தின்னால சுத்தமாகிற கடினம் அது.
காலை நேரத்தில் மூச்சு இங்கிருந்து ஓடுதுன்னு நம்மளுக்கு இங்கிருந்து ஓடுதுங்கய்யா.
அப்படியாங்க? ஆ ஆ. கரெக்டாக தெரியுது. ஆ.
நான் உங்ககிட்ட கூட சொல்லலை, இந்த இதிலிருந்து வர்றது நல்லா தெளிவாக
ஆ, அந்த சுத்தமாக ஆக வரும், சுவாசம் வரும்.
தெரியுது.
தெரியுது நம்மளுக்கு.
பாருங்க இப்போ.
என்ன சுளுமுலை ஓப்பன் ஆகணும், அதுக்கு உண்டான
ம்.
எல்லா வேலையும் இது பண்ணும். இது அடிப்படை இதுதான்.
பண்ணிக்கிட்டு இருக்கு.
இது வந்து 1ஆம் கிளாஸ், இது அடுத்தது 2ஆம் கிளாஸ், இதுக்கு மேலே தெரியாது. முதல்ல எங்களுக்கு
அதுக்கு மேலே நம்மளுக்கு தெரியாதுன்னா அதுக்கு மேலே ஐயா பேச.
ஆமாம், இது முதல்ல 1ஆம் கிளாஸ் தான் இது. இது வந்து
இந்த புக்கு வந்து கிட்டத்தட்ட 170 பக்கம் படிச்சுட்டேன்.
ம்
சரி சரி சரி.
ரொம்ப தெளிவாக எழுதியிருக்காங்க. இன்னும் திரும்ப திரும்ப படி.
சரி, இப்போ ஐயா தொடங்கி வச்சிடுறோம். இப்போ பாருங்கள், இது இப்போ கண்ணை கோயில் பாருங்கள், பின்னாடி தெரியுது பாருங்கள். இந்த கண்ணை கோயில் பிரிவு இது வந்து பார்த்தீங்கன்னா குமுளி போகிற ரோடு.
அந்த மலையில் பிரிவு
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி கூடலூர்னு சொல்லுவாங்க. கூடலூர் தாண்டோடனே இந்த கண்ணை கோயில் பிரியுது. இப்போ நம்ம கண்ணை கோயிலுக்கு பின்னாடி தான் இந்த தோட்டம், ஒரு அருமையான தோட்டம். இது வந்து ஆமாம், இப்போ பாரு தெரியுது பாரு கண்ணை கோயில் தோட்டம்.
அடியில்
இந்த கண்ணை கோயில் தோட்டத்துக்கு அடிவாரத்தில் இருந்தது. நாம் வந்து அவர் அந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னா யோக நிலைக்கு முன்னேறி இயற்கை சட்டத்தின்படி அந்த அம்மா வந்து வானை ஏகி போனதுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி எல்லாரும் வானை ஏகி போகலாம். அதுவும் சமாதி நிலை தான், இதுவும் சமாதி நிலை தான். ஆக வடிவங்கள் வெவ்வேறு, போகிற இடம் ஒன்று தான். வள்ளலார் வந்து தன் உடைமை வந்து காணாமல் பண்ணியிருக்காருன்னா அதுவும் இயற்கை சட்டத்துக்கு உட்பட்டு தான் பண்ணார். அதே மாதிரி இயேசுநாதர் வந்து தன்னை காணாமல் பண்ணதுக்கு வந்து இயற்கை சட்டத்துக்கு உட்பட்டது தான். அதே மாதிரி சமாதி நிலை என்பது இயற்கை சட்டத்துக்கு உட்பட்டது தான். போகிற இடம் தான் ஒன்றே தவிர வழிகள் வெவ்வேறு. வள்ளலார் வழியில் தான் போயாகணும்னு கிடையாது இல்லையா?
அவங்கவுங்களுக்கு பிடிச்ச வழி
எளிமையான வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த முக்தி நிலைன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த முக்தி நிலைக்கு முதல்ல ஆரோக்கியத்தை பெற்றுக்கொண்டு தான் முக்தி நிலை. நோயில் சாகிறதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? அப்போ நோயற்ற வாழ்வை குறைவிட சொல்வது சுத்தம் தான் இது. இந்த சுத்தத்தை வந்து 1000 தடவை விட்டு விட்டு செய்யலாம். நீங்கள் இப்போ பிடிக்கலைன்னா விட்டுறலாம், பிடிக்கலைன்னா விட்டுறலாம், பிடிக்கலைன்னா விட்டுறலாம், மறுபடியும் தொடரலாம், மறுபடியும் விட்டுறலாம், மறுபடியும் தொடரலாம்.
இதுதான் மெயினான வார்த்தை.
ஆமாம், வேணா சாப்பிட்டுக்கலாம், வேணா விட்டுறலாம், வேணா சாப்பிட்டுக்கலாம். ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணீரை சாப்பிட்டு சுத்தப்படுத்தினா கேட்டால் சுத்தப்படுத்த வேண்டும் என்று சொல்ல வேணும். சைவம் தான் எளிமையாக சுத்தமாகும், மற்ற எந்த பொருளையும் சுத்தப்படுத்த முடியாது. அதுயா? அதனால் நம்ம பிரச்சனைக்கு போவோம். நல்லது நடக்கட்டும். ம்.